அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து 324வது நாளாக தெய்வா அறக்கட்டளை சார்பாக நடைபெறுகின்ற காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்விற்கு நமது தம்பி கௌசிக் அவர்கள் இந்த காலை சிற்றுண்டி ஏற்பாடு செஞ்சிருக்காரு. எதற்காக அப்படின்னா, வருகின்ற 5/12, மன்னிக்கவும், 5/1/2026 நமது கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான அக்கா கனிமொழி அவர்களின் பிறந்த நாள். அதனை முன்னிட்டும் கனிமொழி அக்கா அவர்களின் தாயார் சற்று உடல்நலம் சரியில்லாமல் இருப்பதால் அவர்கள் பூரண குணம் பெற இயற்கையை வேண்டி இன்று இந்த காலை சிற்றுண்டி ஸ்டார்ட் பண்றாரு.
நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும் கூடி போகும். கண்ணிமைக்கும் நேரம் போதும் எல்லாம் மாறுமே.
கௌசிக் ஆனந்துக்கும் இளைஞர்களுக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
புன்னகையின் வாசமின்றி இன்று வரை பூமி மேலே நிம்மதியில் வாழ்ந்ததாக இல்லை யாருமே.
தெய்வ அறக்கட்டளை சார்பாக நன்றி. ஸ்டார்ட் பண்றேன்.
துன்பமோ இன்பமோ கற்றுத்தரும் காலமே, நம்பினால் யாவும் மாறுமே. நம்பு மனமே.